This is my sweet lifestyle. வினாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலான ஒரு 3 மாலை தான் உங்களோட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எருக்கம்பூ மாலை. எருக்கம்பூ வந்து பக்கத்தில் எனக்கு கிடச்சிச்சு, அதனால வாங்கிக்கிட்டேன். இதிலே வெள்ளை இருக்குன்னு இருக்குது, அது வந்து விநாயகருக்கு ரொம்ப ஸ்பெஷல்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த கலர் தான் கிடச்சிச்சு, அதனால் சரின்ட்டு உங்களோட ஷேர் பண்ணிக்கலான்ட்டு. ஃபஸ்ட்டு வந்து அதில் உள்ள காம்பு எல்லாத்தையும் நான் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு ஊசி நூல் எடுத்துக்கிட்டு நல்லா கட் பண்ணிவிட்டு அதை முடிச்சு போட்டு எடுத்துக்கிட்டேன். இதுமாரி நல்லா முடிச்சு போட்டுக்கிட்டிங்க அப்படின்னா வந்து பூ வந்து கொட்டாது. அதனால் வந்து நான் 2 முடிச்சாக போட்டுக்கிட்டு ரெடி பண்ணிக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா பூவை வந்து ஒரு 3 3 பூவாக வந்து நான் கோக்க ஆரம்பிச்சிட்டேன். நான் இதுமாரி தான் வந்து 3 3 பூவாக கோத்துட்டு ஒரு மாலை மாரி ரெடி பண்ணிக்கிட்டேன். உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா தாராளமாக வந்து வீட்டிலேயே நீங்கள் ஒரு ப்ரிப்பேர் பண்ணிட்டு சாமிக்கு போடலாம். என்ன தான் இருந்தாலும் நம்ம கையில் செஞ்சு போடுறது வந்து ஒரு விதமான சந்தோஷம்தான் சாமிக்குன்னு செய்யும் போது. நான் இதுமாரி தான் வந்து அடிக்கடி வந்து செஞ்சுப்பேன் நானே. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். காசு கொடுத்து கடையில் வாங்குறது நம்மளே இதுமாரி பூ வாங்கிட்டு நம்மளே வந்து கோர்த்து போட்டுக்கலாம் சாமிக்கு. நமக்கு காசும் மிச்சம், அதேமாரி நம்ம கையில் செஞ்ச ஒரு சாட்டிஸ்ஃபைடு கிடைக்கும். நான் இதுமாரி தான் எல்லா பூவும் கோர்த்து எடுத்துக்கிட்டேன். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாமிக்கும் நீங்கள் போடுங்க. வெள்ளரிக்காய் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க சாமிக்கு, அதுவும் விநாயகருக்கு ரொம்ப ஏற்றதுன்னு சொல்லுவாங்க. தாராளமாக நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். லாஸ்ட்டாக வந்து 2 முடிச்சு போட்டுட்டு சாமிக்கு போட்டுற வேண்டியதுதான். இது எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா அருகம்புல் மாலை தான். நான் வீட்டில் பக்கத்துலேயே கிடச்சிச்சு அருகம்புல்ல, அதை வந்து இதுமாரி வந்து எடுத்து நல்லா கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் சாமிக்கு போடும்போது லாஸ்ட்டாக வந்து க்ளீன் பண்ணிட்டு அலசிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. ஏன்னா நம்ம வாசலில் பறிக்கிறோம் அப்படிங்கிறனால சுத்தமாக இருக்காது. அதனால் வந்து லாஸ்ட்டாக சாமிக்கு போடும்போது ஒரு வாட்டி அலசிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் போடுங்க. இதை வந்து நான் என்ன பண்ணிக்கிட்டேன், மாரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். க்ளீன் பண்ணி பெருசாக உள்ளதெல்லாம் எடுத்துக்கிட்டு நான் ஒரு சின்ன மாலை செய்கிற மாரி தான், பூ கட்டுற மாரி தான் நான் பூ கட்டிக்கிற மாதிரி தான் கட்டிக்கிட்டேன். இதேமாரி கொஞ்சம் கொஞ்சம் பேட்சாக எடுத்து ஒரே சேமாக வர மாதிரி நம்ம பூ கட்டுற மாரி கட்டிக்க வேண்டியது தான். இப்படி தான் நான் வந்து அருகம்புல் மாலையை கட்டியிருக்கேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நீங்களும் இதுமாரி வந்து வீட்டிலையே ரெடி பண்ணி சாமிக்கு போடுங்க. லாஸ்ட்டாக வந்து எல்லா அருகம்புல்லையும் கட்டினதுக்கப்புறம் இப்படி தான் இருந்துச்சு. அதை வந்து லாஸ்ட்டாக வந்து நான் ஒரு கத்திரிக்கோல் எடுத்து எல்லாத்தையும் சைட்லலாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இந்த நுனி வேணாம் நமக்கு, அதனால் வந்து கட் பண்ணிவிட்டு ஒரு மாலை சைஸுக்கு நான் ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் பெரிய பிள்ளையாக இருந்ததுன்னா இதுமாரி நிறையா வந்து அருகம்புல் பறித்து நீங்கள் கட்டி எடுத்துக்கோங்க.
மூணாவது மாலைன்னு பார்த்தீங்கன்னா வெட்டி வேறு தான். இது வந்து பேக்கெட்டு 10 ரூபான்னு சொல்லிட்டு நான் கடையில் வாங்கிக்கிட்டேன். நம்ம இதுமாரி மாலையாக வாங்கினோம் அப்படின்னா ரேட்டு அதிகமாக இருக்கும். நம்மளே செஞ்சு போடணும் அப்படின்னு ஆசை இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வந்து இதுமாரி வந்து 10 ரூபா தான் அந்த பேக்கெட்டு வாங்கி கட் பண்ணிவிட்டு நான் பூ கட்டுற மாரி தான் கட்டியிருக்கேன். எனக்கு அதுமாரி தான் கட்ட தெரியுங்கிறனால கட்டியிருக்கேன். நீங்கள் மாலையாக கூட செஞ்சு போட்டுக்கலாம். இன்னொரு பேக்கெட்டு வாங்கினீங்கன்னா கொஞ்சம் பெருசாகவும் கிடைக்கும். எனக்கு வந்து பூ கட்டுற மாரி கட்டிக்கிட்டு குவான்டிட்டி நீங்கள் கம்மியாக தான் செஞ்சுருக்கேன். இதை வந்து நீங்கள் பூஜை அறையிலே போட்டு வச்சுருந்தீங்கன்னா கூட நல்ல வாசமாகவும் இருக்கும், தெய்வீக சக்தி நிறைஞ்சதாகவும் இருக்கும். நம்ம பூஜை அறைக்குள்ளே உள்ள நுழையும் போதே அந்த வெட்டிவேரோட வாடை வந்து அவ்வளோ நல்லாயிருக்கும். இதுமாரி வந்து நீங்கள் வீட்டிலேயே ரெடி பண்ணிவிட்டு அந்த சாமிக்கு போட்டு வச்சுங்க. கடையில் கொடுத்து வாங்குறத விட நம்மளே வீட்டில் எப்படி வேணாலும் செஞ்சு கட்டிக்கலாம். இது வெட்டி வேர் வந்து பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப உகந்ததுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து நான் 10 ரூபா பேக்கெட் தான் வாங்கியிருக்கேன். எனக்கு சின்னதாக போதுங்கிறனால. உங்களுக்கு வேணால் இன்னொரு பெரிய பாக்கெட்டு வாங்கி அழகாக வந்து கட்டி எடுத்துக்கோங்க. கடைகளை அதிக காசு வாங்கி நம்ம கட்டுறதோட நம்மளே கட்டி போட்டோம் அப்படின்னா நமக்கு கொஞ்சம் மன நிம்மதியாகவும் இருக்கும். அதேமாரி வந்து செலவையும் கம்மி பண்ணிக்கலாம். நான் இதுமாரி வந்து வாங்கி அதுமாரி கட்டி எடுத்துக்கிட்டேன். இது வந்து என்கிட்ட சின்ன பிள்ளையார் தான் இருக்குது அப்படிங்கிறனால நான் இதை சின்னதாக கட்டியிருக்கேன். இன்னும் கொஞ்சம் பெருசாக கூட கட்டிக்கலாம். இப்போ விநாயகர் சதுர்த்திக்கு வந்து இன்னும் கொஞ்சோண்டு வாங்கி சேர்த்து போட்டு கட்டி அதுக்கப்புறம் தான் நான் விநாயகருக்கு போடலாம் அப்படின்னு இருக்கேன். நூல் கண்ணில் வந்து பூ கட்டுற மாரி கட்டிக்கிட்டால் கூட நல்லாயிருக்கும். நல்லா எல்லாத்தையும் வந்து ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்களோட நான் காட்டுறேன் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. எல்லாத்தையும் கட்டி எடுத்ததுக்கப்புறம் நூல்கண்டை கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த வெட்டி வேர் வந்து கத்திரிக்கோலால் வந்து நான் சைடெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன் எப்படி இருக்குன்ட்டு. பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி எந்த சைஸில் வேணாலும் கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு அழகாகவும் தெரியும், நீட்டாகவும் இருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானில் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.